ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம Flower Vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம புஷ்குட்டி வந்து எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, எப்படி வந்து சேட்டைகளாக பண்ணுறாங்க, எதனால் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க விலாக்குள்ளே போகலாம். பெர்சியன் கேட்டு வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து பூனை நாய்னா ரொம்ப பிடிக்குன்னுலாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு பூனை நாய்னா ஒரு பத்தடி தள்ளித்தான் நிற்பேன். ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு வந்து விளையாடுறக்கு ஆளே இல்லை. அதனால் அவளுக்கு ஏதாவது ஒரு பெட் வேணும், கேட் வேணும் கேட் வேணும்னு சொல்லி இந்த ஒன் இயராக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து போன வருஷமே சொல்லிகிட்டு இருந்தாங்க, உனக்கு பர்த்டேப்பா நான் வாங்கி கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லி. முன்னாடியே ஒரு ரெண்டு டைம் ஒரு ரெண்டு சின்ன பூனைகளை வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து அது எதுவுமே எனக்கு சூட்டபிள் ஆகலை. அதை பார்த்தாவே பயமாக இருக்குதுன்னு நான் கொடுத்து அனுப்பிச்சிட்டுட்டேன். இது வந்து அவங்க சித்தப்பா மூலியமாக வந்துச்சு. அவங்க பர்த்டே முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து வந்துச்சு. அது ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்தோடனே நான் பத்தடி நான் தள்ளி நின்றுட்டு தான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பாப்பா ரொம்ப விளையாட ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் வந்து ஃபோன் பார்க்குறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. குழந்தைகளுக்கு வந்து நம்ம அதிக நேரம் ஃபோன் கொடுக்கறனால படிப்பும் கெடுது, கண்ணும் கெடுது, கெட்டு போயிருன்னு சொல்லி போட்டு ரொம்ப ஒரே பயமாகவே இருந்துச்சு. இப்போ வந்து இந்த நம்ம பெட் அனிமல் புஷ்குட்டி வந்தனால அதிகமாக விளையாடுறாங்க, அதிகமாக அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அது பார்த்தாத்தே பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பக்கத்துலலாம் போய் இப்போத்தையும் நான் லைட்டாக டச் பண்ணலான்னு நினைப்பேன். ஆனால் சும்மா லைட்டாக தொட்டு பார்த்துட்டு குடுகுடுன்னு ஒடியாந்துருவேன். ஆனால் பாப்பாவும் வந்து தூக்கலாம் மாட்டாங்க, விளையாடுவாங்க அது கூட. ஆனால் எங்கள் பையன் வந்து நல்லா அட்டாச்மெண்ட்டாக ஆயிடுவாங்க. அது பாருங்களேன், அந்த இதெல்லாம் கட்டி தொங்க விட்டு விளையாண்டாங்களாக்கு ரொம்ப இது பண்ணி நல்லா விளையாடுவாங்க. அது ஹாப்பியாக இருக்கும். அதுவும் ஒரு குழந்த மாதிரி தான். அது ரெண்டு மாத குட்டின்னு தான் சொன்னாங்க. அதனால் வந்து அது ரொம்ப நல்லா குழந்தைகளோட குழந்தைகளா அதுவும் விளையாடுது, நல்லா ஹாப்பியாக விளையாடுது. புது இடத்துக்கு வந்தனால குழந்தைக ஓ போயிட்டாங்களாக்கு நாங்கள் எங்கள் பையன் ரூமில் வச்சு லாக் பண்ணிடுவோம். அதுக்கு ஃபுட்டு, தேவையான வாட்ரு, மில்க்கு எல்லாமே ஊற்றி வச்சு லாக் பண்ணிடுவோம். இதனால் வந்து என்ன ஆகுதுன்னா, குழந்தைகளுக்கு வந்து மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா விளையாடுறாங்க. ஃபோன் வந்து மொதல் மாதிரி அதிகமாக பார்க்கறது கிடையாது. அதுவே அதுவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபோன் அதிகமாக ஐயோ இப்போ ஃபோன் பார்க்கறது வந்து கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் வந்து அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா வந்து முடிவு பண்ணி ஆளுக்கு ஒரு பேர் சொல்லிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து அப்ஸ் குட்டி, அஃப்ரா குட்டி, அப்புறம் வந்து புஷ்குட்டி, அப்புறம் லில்லி அப்படின்ட்டு எந்த பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு நாலு பேருமே ஒவ்வொரு நாலு பேர் சொன்ன பேரும் சீட்டில் எழுதி போட்டு ஒவ்வொருத்தராக எடுக்க சொன்னோம். ஃபஸ்ட்டு வந்து அஸ் அஃப்ரா குட்டி வந்தாங்க. அப்புறம் லில்லி வந்து ரெண்டு டைம் வந்துருச்சு. லில்லின்னு வைக்கலாமா இல்லைன்னு. ஆனால் அது அப்புறம் பேர் சொல்லியே கூப்பிடாம இப்போ வந்து எல்லாருமே புஷ்குட்டி புஷ்குட்டின்னே கூப்பிட்டு பழகிட்டோம். புஷ்குட்டி இங்கே வாங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஒடியாருவாங்க, நல்லா விளையாடுவாங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்களாக்கு நல்லா விளையாடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கூடையிலிருந்து வெளியில் வந்தாங்க. அது பார்த்திங்களாக்கு எந்திரிக்கும் போதே அழகாக ஒரு ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, ஒரு இனம் பிரியாத சந்தோஷமாக இருந்துச்சு. என் பிள்ளைக்குண்டா ரொம்ப சந்தோஷம். ஐயோ கேட் வந்துருச்சு கேட் வந்துருச்சு, நான் கேட்டது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி போட்டோம். எனக்குண்டா ஒரே இதாகவே இருந்துச்சு. என்ன இந்த பூனை வேறு வச்சு இவங்கள ஸ்கூலுக்கு போயிட்டாங்களுக்கு நம்ம தானே ஃபஸ்ட்டு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பூனை நான் இது பக்கத்தில் போனாவே ஒரு லைட்டாக அது என்னை கிராஸ் பண்ணி போனாவே ஆன்னு கத்திடுவேன். அந்த மாதிரி ஒரு பயந்த சுபாவமாகவே இருக்குது. அது எதனாலன்றே தெரியல. அது லைட்டாக த தொடறக்கெலாம் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் பக்கத்தில் போனாவே எனக்கு ஒரே பயம். அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அது நல்லா எல்லாமே பழகிருக்குது. அப்புறம் தண்ணி நல்லா குடு குடு குடிக்க மாட்டேங்குது. தண்ணி மட்டும் மில்க் குடிச்சிக்குது. அதுக்கு ஃபுட்டு வாங்கி வச்சுருக்குறோம். அப்புறம் எல்லாமே டாய்லெட் போகிறது எல்லாமே பழக்கி வச்சுருப்பாங்க ஓரளவு நல்லா இது பண்ணியிருக்குது. அதுக்கு வந்து பேர் வந்து உங்களில் யாராவது பேர் செலெக்ஷன் பண்ணியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து குழந்தைகள்லாம் வந்து இப்போ குவார்ட்டர்லி எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது. எக்ஸாம் முடிஞ்சோடனே எல்லோரும் லீவுக்கு எங்கே போகலாம் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் எங்கெல்லாம் டூருக்கு எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கு ஒரு பேர் செலெக்ஷன் பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து கேட் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அப்புறம் வந்து குழந்தைக விருப்பப்பட்டது நம்ம ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தாத்தே அவங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். விளையாடுறதுல படிக்கிறதுல எல்லாத்துலேயுமே நம்ம பே பேரண்ட்ஸ் பேச்சை கேட்கணுன்னா நம்ம அவங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ஹாப்பி ஹாப்பினஸ் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். குழந்தைகளுக்கு நம்மளுக்கு இது இது வாங்கி கொடுத்தா நல்லது, அது வாங்கி கொடுத்தா நல்லது, நம்ம காஸ்ட்லியாகத்தே வாங்கி கொடுக்கணும்லாம் இல்லை. இந்த பெர்சியன் கேட் வந்து எங்களுக்கு ஒரு வீட் ஒரு அவங்க சித்தப்பா மூலியமாக தான் வந்துச்சு. நம்ம அது ஆசைப்பட்டது, அது ஹாப்பினஸ், அதை பார்த்து நம்ம வாங்கி கொடுத்தா போதும். குழந்தைங்க எப்பயுமே ஹாப்பியாக இருப்பாங்க. அப்புறம் நம்ம சொல்கிறபடியும் கேட்பாங்க. நாங்களாம் தூக்கிறதுக்கு பயப்படுவோம். ஆனால் என் பையன் வந்து நல்லா தூக்கி தூங்கி தூக்கி எடுத்து விளையாடுவான். தூங்கிட்டு இருந்தோன்னா ஒரு லைட்டாக ஒரு சின்ன சவுண்டு கேட்டோன்னே அது எந்திரிச்சிருது. பாருங்கள், இது விளையாடுறது பார்த்திங்களா, அவ்வளோ இதாக நல்லா தாவி தாவி ரொம்ப நாள் பழகின மாதிரியே விளையாடும் என் பிள்ளைக்கிட்ட. அப்புறம் இந்த புஷ்குட்டி வந்ததுலேருந்து வீட்டில் வந்து சாட்டர்டே சண்டே கூட அதிகமாக தூங்க மாட்டேங்கிறாங்க. சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்றாங்க குழந்தைங்க. ஸ்கூலுக்கும் பார்த்திங்களாக்கா ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி எந்திரிப்பாங்க. இப்போ பார்த்திங்களாக்கா சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கே எந்திரிச்சிட்றாங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் விளையாடும் போது நம்மளுக்கும் நல்லது தானே. அந்த மாதிரி குழந்தைக வந்து ரொம்ப நம்ம ஆசைப்படுறது வந்து வாங்கி கொடுத்தோமாக்கு நம்ம நினைக்கிறதெல்லாம் அவங்க நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.